ருப்ப மஅசியத்தின் அௌரசத் துல்லன் வன்கிசாரன் ஹைரும் மின் தாஅத்தின் அௌரசத் இஸ்ஸன் வஸ்திக்பாரா. அதாவது எத்தனையோ பாவங்கள் அதை செய்தவருக்கு பணிவையும் மன உடைவையும் மன நெகிழ்வையும் ஏற்படுத்தி இருக்கின்றதே, அந்த பாவங்கள் பெருமை ஏற்படுத்தக்கூடிய நன்மைகளை விட சிறந்தது. பெருமை ஏற்படுத்தக்கூடிய நன்மைகளை விட சிறந்தது. சில பாவங்கள் சில மனிதர்களுக்கு என்ன செஞ்சிருமெண்டா, நல்ல மக்களை பார்க்குற டைம்ல அவங்களோட நம்ம பழகுறதுக்கு அவ்வளோ தகுதி இல்லை, நம்ம பாவத்தால் என்ன நிரம்பினவங்க நம்ம ஒதுங்கிட்டு போவான், அவன் விலகிக்கிட்டு போவான். அவன் நிறைய தர்மமும் செய்வான், தொழுவான், இருந்தாலும் அவனோட தொடரேச்சியான பாவங்களால் அவனோட உள்ளம் என்ன செய்யும், இன்கிசார் உடஞ்சிக்கிட்டே இருக்கும். நல்ல மக்களோட பழகுறதை விட்டு கொஞ்சம் ஒதுங்கிடுவான். அவனோட செயல்பாடு பிழையாக இருந்தாலும் அவன் உள்ளத்தால என்ன, நம்ம எல்லாம் கடைசியா தான் என்ன செய்ய போறோம், நம்ம நிக்க போறோம், நம்ம எல்லாம் அல்லாஹ்விடத்துல என்ன எந்த இடத்துல நிக்க போறோம், நம்ம சொர்க்கம் போவோமா, அல்லா இடத்துல சொர்க்கத்தை கேட்பான். மன உழைவு என்ன செய்யும் அவர்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். ஆனா அந்த பாவங்களெல்லாம் செய்யாத ஒரு மனிதர் இருந்து கொண்டிருப்பாருன்னா அவருடைய பார்வை எப்படி இருக்கும்னா, இவங்கெல்லாம் எப்படி அல்லா இடத்துல தப்ப போறாங்க, அவரை பத்தி விட்டுருவாரு. இவங்க எப்படி அல்லா இடத்துல எப்படி தப்ப போறாங்க, இவங்க எப்படி அல்லாஹ்விடத்துல இருக்க போறாங்கடா, சுப்ஹானல்லாஹ். கவலையும் படுவார். ஒரு நபிமாருடைய கவலை, சஹாபியோட கவலை, இமாம்களுடைய கவலை எல்லாம் அவர் மீது இல்லை, மக்களை பார்த்து என்ன செய்யும், அவருக்கு நிறைய கவலைகள்லாம் என்ன செய்யும் வந்து கொண்டிருக்கும். இது சரியான இடத்துல நிறுத்தப்படலேண்டா இவர் நரகம் போய் அவர் சொர்க்கம் ஏற்றுவார். ஒருவர் ஒருவருக்கு ஒரு உபதேசம் செய்த சம்பவத்தை நம்ம படிச்சுக்கிறோம். ஏன் இப்படி பாவம் செய்யறா, ஏன் இப்படி பாவம் செய்யறான்னு சொல்லிட்டு ஒரு டைம்ல அவர் என்ன செஞ்சிடறாரு, அல்லாஹு தாலா என்னைய பார்க்கறதுக்கு ஒண்ணு என்ன செய்யல அனுப்பல கோவத்துல சொல்லிடுறாரு. அவர் சொன்னது பிழை. இவர் என்ன செஞ்சிடறார், அல்லாஹு தாலா அல்லாவின் மீதானே உன்னை மன்னிக்க மாட்டான், இப்படி பேசுறியே, நான் ஒரு உபதேசம் பண்றேன், அதுக்கு நீ இப்படி பேசுறியே, அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான். இவருடைய அந்த நம்பிக்கை என்ன செஞ்சிருதுன்னா ஒரு பெருமையோட இடத்துக்கு என்ன செஞ்சிருது, கொண்டு போயிருது. இப்ப அல்லாஹு தாலாவுடைய பதில் என்ன, நான் மன்னிக்க மாட்டேன் என்று சத்தியம் பண்றதுக்கு இவர் யார்? அவரது அமலை நான் அழித்து விடுகிறேன், அவரை நான் மன்னிச்சிடுறேன், பாவி என்ன செஞ்சிடுறேன், மன்னித்து விடுகிறேன் என்று வருது. அப்ப இந்த வார்த்தையை பாருங்க, ருப்ப மஅசியத்தின் ஔரச துல்லன் வன் கிசாரன் ஹைரும் மின் தாஅத்தின் ஔரசத் இஸ்ஸன் வஸ்திக்பாரா. பெருமையையும் தான் தான் என்ற ஒரு சுய திருப்தியை ஏற்படுத்துகின்ற வணக்க வழிபாடுகளை விட, எல்லாத்தையும் சொல்லல, இதை ஏற்படுத்தக்கூடிய வணக்க வழிபாடுகளை விட எது மிகவும் சிறந்தது என்றா, தன்னைய நொந்து கொண்டு தான் தாழ்ந்தவன் என்று அல்லாஹ்வுக்கு முன்னால சுஜூதுல விழக்கூடிய சுஜூது விழக்கூடிய மனநிலை ஏற்படுத்தக்கூடிய பாவம் என்னது சிறந்தது என்று சொல்லி பல அறிஞர்கள், குறிப்பாக இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் மதாரிஜுஸ் சாலிகீன், இறைப்பாதையில் பயணிப்பவர்களுடைய படிக்கட்டுக்கள் என்ற நூலில் என்ன செய்றாரு, இந்த சப்ஜெக்ட் என்ன செய்றாரு, மிகவும் தெளிவாக கொண்டு வருகிறார்.